Hello friends, welcome to VM lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கீரையை வச்சு ஒரு முட்டை பொரியல் தான் செய்ய போகிறேன். பாலக்கீரையில் வந்து மோஸ்ட்லி அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். கடையல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், அதுக்கப்புறமா சப்பாத்தி பண்ணலாம், பாலக் பன்னீர் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்காக பாலக்கீரை வச்சு சாதம் கிளறத்துக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணிவிட்டு கீரையை நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த வேஸ்ட்டு புல் அந்த மாதிரி எதனாவது இருக்கும், அதெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே ஏதாவது இருக்கா கீரையில் அப்படின்னு எப்போதுமே பார்த்து யூஸ் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது கீரையை நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். தண்டு வந்து நான் அதிகமாக சேர்க்கலை. சில பேர் தண்டோடு சேர்த்து கடைவாங்க பாலக்கீரை. நான் வந்து பசங்க வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் செய்யணும். ஸோ அதை தான் பார்த்து பார்த்து நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது, சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் நான் இது மாதிரி செய்கிறேன். இந்த மாதிரி கீரையை எடுத்து ஃபுல்லாக கட் பண்ணி எவ்வளோ எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எல்லா கீரையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கீரை வந்து பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், தெரியாத மாதிரி. இப்போது அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு, சீரகம், எப்போவுமே நம்ம தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளித்து பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
கூடவே கொஞ்சம் வெங்காயத்தை வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக சால்ட்டு, நான் வந்து 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுடுறேன். இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் கீரையை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கிறேன். எங்கள் அம்மா நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதும் காலேஜ் படிக்கும்போதும் எங்கள் அம்மா வந்து நாங்கள் கீரை சாப்பிட மாட்டோம். ஸோ எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அதில் வந்து முட்டை போட்டு செஞ்சு கொடுக்கறதுனால நாங்கள் நல்லாவே சாப்பிடுவோம். சில பேர் கீரை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் வந்து கீரை நல்லா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டாவே போதும், அது நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் இவ்வளோ தண்ணி இருக்குது. நான் தண்ணியே சேர்க்கலை, ஆனால் கீரையிலேருந்து நிறைய தண்ணி வரும். ஸோ அது நல்லாமே ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது சேர்க்கணும். கீரையை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் மூடி போட்டு வேக வைக்கல. இதை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும் இந்த கீரை. இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கீரை வெந்துடுச்சு. இந்த தண்ணி மட்டும் நல்லா ட்ரை ஆகணும்.
யார் இதை பார்க்க போறாங்க?
இப்போ தண்ணி நல்லாவே சுண்டிருச்சு, நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 3 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் 3 முட்டை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து உடனே வந்து கிளறி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து முட்டை வந்து குக் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கீரையோடு சேர்த்து நல்லா கிளறி விடணும்.
இப்போ பாருங்கள், சூப்பராக நான் கிளறி விட்டுட்டேன். முட்டையோடு சேர்த்து கீரையும் நல்லா கிளறி எடுத்துட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு இல்லைன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ஆக்கி நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான பாலக்கீரை முட்டை பொரியல் ரெடி. நீங்கள் சாப்பிட மாட்டீங்க கீரை அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய குழந்தைங்க வந்து இந்த கீரையே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன் நான். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி கொடுத்தேன். சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தேன், நல்லாவே சாப்பிட்டாங்க. நீங்களும் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.